அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னர் தமிழகத்தில் மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களால் தமிழக பட்ஜெட் 2025-26க்கான இந்த நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செஞ்சிட்ருக்காங்க. இதில் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் என்னென்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 1721 பணியிடங்களும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 841 பணியிடங்களும் விரைவில் பணி நியமனம் செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்படுவதாக தெரிவித்திருக்கிறாருங்க. இது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும், ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு நண்பர்கள் இப்போ எக்ஸாம் வருமானு சொல்லிட்டு இப்போ கடந்த 4 ஆண்டுகளாகவே ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்காங்க. இப்போ 2022க்கு அப்புறம் முடிஞ்சிட்டு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் முடிந்த நிலையில், என்ன தான் பேண்டமிக் டைமாக இருந்தாலுமே அப்போ கோவிட் டைம்லேயுமே 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வச்சாங்க. இப்போ 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னுமே பிஜி வராதனால நிறைய நண்பர்கள் சோர்ந்து போயிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகைகளாக இப்போ அந்த அறிவிப்பு வந்தாலுமே, அந்த பணியிடங்கள் கம்மியாக இருந்தாலுமே நம்மளுக்கு அந்த எக்ஸாம் வருதுங்கிற அதே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தாங்க. அதனால் நம்ம இப்போலிருந்தே விடாமல் கண்டிப்பாக படிச்சுட்டு அந்த லைன் போனால் தான் கண்டிப்பாக நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லாத இப்போ இந்த பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் இப்போ முடிஞ்சதை விட்டுட்டாங்க. இப்போ அடுத்த ரெக்ரூட்மெண்ட் அதுக்குமே ரெடியாக இருக்கிறதுனால யாரெல்லாம் அந்த நூலில் தவறு விட்டாங்களோ அந்த நண்பர்கள் பெரும்பாலும் யூஜி பிஜிக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. சிலபஸில் கிட்டத்தட்ட எல்லா சப்ஜெக்ட்லேயுமே ஒரு 80 to 85 ஒரே ஈவனாக தான் இருக்கும். அதனால் நண்பர்கள் இப்போலிருந்தே, அதாவது ஒரு தேர்வுக்கு குறைஞ்சது 6 மாதமாச்சும் அவங்க ரெடி ஆகிறதுக்கு. அதனால் நீங்கள் இப்போ இதுக்கு மேலே வர நாள்லாம் எல்லாமே வேஸ்ட் பண்ணாமல் ரொம்பவுமே அந்த டைம் யூஸ் பண்ணி அதுக்கான படிக்கிறத பார்க்கலாங்க. இது கூட ஒரு சின்ன கம்பேரிசனுங்க. ஏன்னா இப்போ எப்பயுமே ஒரு எந்த ஒரு போர்டாக இருந்தாலும் சரிங்க, ரெக்யூர்மெண்ட் வைக்கும்போது ஆனுவல் பிளான் விட்டால் தான் அந்த தேர்வர்களுக்கு படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வரையும் எந்த ஒரு அந்த ஆனுவல் பிளானையும் விடலைங்க. இதனால் இப்போ 2024ல் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த வேக்கன்சி மட்டும் இதோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் முதுகலை ஆசிரியர்களை 1721 சொல்லிருக்கிறாருங்க. ஆனால் இந்த 2024 இந்த இது முடிச்சுட்டு நான் அவங்க உங்களுக்கு சொல்கிறேங்க. அந்த இதில் இந்த pgtrb பொறுத்த வரைக்கும் அவங்க வெறும் 200 போஸ்ட்டு தான் கொடுத்துருந்தாங்க. பிஜி பொறுத்த வரைக்கும் வெறும் 200 போஸ்டிங் தான் கொடுத்துருந்தாங்க ஆனுவல் பிளானில். இதை உங்களுக்கு முடிச்சுட்டு நான் அதையும் காட்டுறேங்க அந்த ஸ்க்ரீனையும். அதுக்கு அடுத்த பிடியை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த இதில் அப்போ எக்ஸாம் வச்சிருந்தனால அதை ஆனுவல் பிளானில் கொடுக்கலிங்க. ஆனால் நம்மளுக்கு இப்போ பிஜி எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 பணியிடங்களுக்கு மேலே இப்போ ஆட் ஆகிருக்குதுங்க. இப்போ இதுக்கு ஒப்புதல் கொடுத்து தான் இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. இன்னுமே இப்போ இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது சரிங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது சரி, அப்போ இருக்கிற வேக்கன்சி பொறுத்து என்ன இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதனால் பணியிடங்கள் குறைவுன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இழக்காமல் கிட்டத்தட்ட ஒரு 2500லேருந்து 3000 பணியிடங்கள் பக்கமாக எதிர்பார்க்கலாங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு. அதனால் நண்பர்கள் அனைவரும் உடனடியாக தேர்வுக்கு தயாராக கண்டிப்பாக கேட்டுக்கிறேங்க.
இது 2024இல் விட்ட ஆனுவல் பிளானுங்க. TRB யால் 2024இல் வெளியிடப்பட்ட ஆனுவல் பிளானருங்க. இதில் பாருங்கள், பிஜி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோங்க, 200 போஸ்டிங் தான் வந்திருக்கு. ஆனால் இப்போ நம்மளுக்கு இதில் 1700 பணிகளுக்கு மேலே சொல்லிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி வந்து இப்போ நம்மளுக்கு வருது. அதனால் நண்பர்கள் இது வரைக்கும் படிக்காமல் இருந்தாலும் சரிங்க, ஒரு உத்வேகத்தோடு வந்து கண்டினியூ படிங்க. அடுத்த பிஜியும் கன்ஃபார்மாக இருக்குது, யூஜியும் இருக்குங்க. அதனால் நம்மளுக்கு டைம் ஷெட்யூல் டக்குன்னு போயிடும். அதனால் இப்போ அடுத்தடுத்த தேர்வுகள் வேகமாக வர்றதுனால நண்பர்கள் விரைவாக தயார் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.